எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து ஆரி ஒர்க் தாங்க பாதியிலே விட்டுட்டேங்க. கற்றுக்குன்னு வந்தேன், அதுக்கப்புறம் அது கண்டினியூவே பண்ணல. இப்போ மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆரி ஒர்க் கற்றுன்னு வந்துடலாங்க. அங்கே வந்து ஆரி ஒர்க் ஃபுல்லாக போட்டு எதுவுமே காமிச்சாதான் அவங்க வந்து எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து கற்றுக்குன்னு வந்ததோட சரி, பாதி போட்டேன், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன், வேலை அதிகமாக இருந்ததுனால. இப்போ மறுபடியும் எங்கே நம்ம ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து கற்றுக்கினாங்க ஆரி ஒர்க்கை, எங்கே நம்ம மறந்துடுவோமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் அதிகமாகி போச்சு. அதனால் வந்து மறுபடியும் கொஞ்சம் இருக்கிற வேலைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு, ப்ளவுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்குது வீட்டில், அதை தைச்சி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து ஆரி ஒர்க் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேங்க. இருங்க, நான் போட்ட ஆரி ஒர்க் காமிக்கிறேன். பேக் சைடு நல்லா தான் வந்து சூப்பராக சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். ஐயா நீ போடல, நல்லா அழகாக போட்டுக்கிறேன்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். இது வந்து முதுகு தாங்க போட்டேன். பேக் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா இருக்குதான்னு பாருங்கள். சுமாராக தான் போட்டிருப்பேன் நான், எனக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பேசிக்கு மட்டும் தாங்க கற்றுக்கினேன். இன்னும் அடுத்த லெவலுக்கெலாம் இன்னும் கற்றுக்கலைங்க. இன்னும் பேசிக் மட்டும் நல்லா கற்றுக்கின்னு அதுக்கப்புறம் வந்து பேசிக் வந்து ஆறாயிரரூபா சொன்னாங்க. பத்தாயிரரூபா வந்து கற்றுக்கினா இன்னும் நல்லா அந்த ஆரி ஒர்க் ஃபுல்லாக போடுவாங்க பாருங்கள். அந்த மேரேஜ் ஜாக்கெட்டில் நல்லா பேர்லாம் எழுதிலாம் கூட தைப்பாங்க பாருங்கள், அது மாதிரிலாம் கற்று வருவாங்க சொன்னாங்க. சரி, நம்ம பேசிக் மட்டும் போதும், அட்வான்ஸ் அட்வான்ஸ் கற்றுக்கல, பேசிக் மட்டும் கற்றுக்கணுங்க. இது சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஆரி ஒர்க் ஸ்டாண்டு வந்து இந்த இது இருக்குது இல்லைங்க, அந்த நெட்டு வந்து நம்ம பக்கம் இருக்கக்கூடாதுங்க, எதிர் எதிர் சைடு தான் இருக்கணும். அது மாரி ஏன்னா அது நம்ம பக்கம் இருந்தால் நமக்கு வந்து த்ரெட்டு வந்து அன்னைக்கு கையில் மாட்டும், அதில் மாட்டும். அது அது சின்ன டிப்ஸாக. அப்புறம் இன்னொரு டிப்ஸ் வந்து எப்போவுமே வந்து ஆரி ஒர்க் போகிறதுல இந்தமாரி நூல் தாங்க யூஸ் பண்ணணுமா. எந்த கலர் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ப்ளவுஸுக்கு மேட்சாக நூல் போடக்கூடாதாங்க ஆரி ஒர்க்கு. எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் இந்தமாரி வெந்தயம் கலராக கோல்டு கலர் நூல் தாங்க போடணுமாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் மெட்டீரியல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலூரில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். என்னுடைய லாங் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் எங்கே போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். அங்கேயே வந்து ஸ்டோனு என்னென்ன தேவையோ மொத்தம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு நாலாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது பாருங்க பெண்ணுங்க. இதுனா பெண்ணா ஸ்டோன் பென், ஸ்டோன் ஓட்டுறதுக்குங்க. இது கம்மு, இது ரெண்டு இது ரெண்டு இந்த கம்மு வந்து லைட்டாக இப்படி இப்படி தொட்டுட்டு கல் தொட்டு தொட்டு வைக்கலாங்க. நான் இப்போ நான் போ அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள்.
இப்போ மறுபடியும் இந்த ஃபுல் ப்ளவுஸ் போ தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. தைக்க தான் கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்குது. நிறைய ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், ஆனால் ஸ்டோ இந்த மாதிரி கல் வச்சு இதெல்லாம் தைச்சது இல்லைல்ல. ஆரி ப்ளவுஸ் வந்து நார்மலாக இருக்குதா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க நம்மக்கிட்ட, அது தைச்சிருக்கேன். சரி, இப்போ தான் வந்து இந்த நீடெல்லாம் மா அந்த இதெல்லாம் தலையில் இருக்கிற இதெல்லாம் மாற்றி தைக்கணுங்க. இதுக்கு ஒன் சைடாக நூல் வர்றது மாற்றி தைக்கணும். சரி, நான் தைச்சிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்குலாம் ஹெவி ஒர்க்கெலாம் தைச்சது இல்லை. நார்மல் தான் நம்ம ஊரில் போடுவாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னால் ரெடிமேட் ப்ளவுஸ் ஆரி ஒர்க் இருக்குல்லாங்க, முதுகில் பூ போட்டிருக்குல்ல அந்த ப்ளவுஸும் தைச்சிருக்கோம். இந்தமாரி ஆரி ஒர்க் கையில் போட்ட ப்ளவுஸு யாரும் எடுத்துன்னு வந்து கொடுத்தது இல்லை. ஃபஸ்ட் டைம் என்னோடய ப்ளவுஸை தைக்க போகிறேன். தைச்சி காமிச்சிட்ட பிறகு உங்களுக்கு சொல்கிறேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. எப்பவுமே ஒரு வேலையை கற்றுக்குன்னா அது வந்து தொடர்ந்து செய்யணுங்க, செய்யணும். மறந்துட்டோம்னு வச்சுக்க கொஞ்சம் தப்பாயிடும். எப்படின்னா எனக்கே இப்போ நடந்துக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து sugar beads four M beads, sugar beads four beads, அதுக்கப்புறம் கல் வச்ச ஸ்டோன் ஒன்று, அப்புறம் ஃபோர் எம் பீட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோன் வச்சு நடு நடு இது பண்ணிட்டேங்க. இந்த இங்கே ஃபோர் எம் பீட்ஸ் இருக்குதுலாங்க, அங்கே வந்து சுகர் பீட்ஸ் வச்சு தாங்க நான் லா லாஸ்ட்டாக அதை இது பண்ணேன். இந்த அந்த அந்த லாஸ்ட் எஜ்ஜில் நான் ஃப்ரண்ட்டில் போட சொல்ல தப்பு பண்ணிட்டேன். அதான் இது நான் இது போடாதே விட்டுட்டு இருந்தேன். ஃப்ரண்ட்டில் என்ன பண்ண பாருங்கள், தப்பு பண்ணிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா பாருங்கள். ஃபோர் எம் பீட்ஸ் போட்டேன்னா சுகர் பீட்ஸ் போடாத விட்டுட்டேங்க. சுகர் பீட்ஸ் கவுத்து உடனே போட்டுருந்தேங்க. ஒரு ஒரு சுகர் பீட்ஸுக்கும் ஒரு ஒரு முச்சு போட்டு தான் வரணுங்க, நாட் போட்டு வரணும். நான் இங்கே ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு லைன் எட்டு ஃபோர் எம் பீட்ஸு கூட சுகர் பீட்ஸ் சேர்த்து போ ஆரி ஒர்க் போடவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே தான் போட்டேன். இது மிஸ்டேக்கு சொல்லிட்டு அதனால நான் என்ன பண்ணேன், போடாதே விட்டுட்டேன். நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ஒரு பயம். எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு ஆறாயிரம் கொடுத்தாரு. அப்போ நான் பத்து வாட்டி கேட்டார், உனக்கு நேரத்துக்கு இருக்கிற வேலையை செய்ய முடியலையே, வானா வானா சொன்னார். இல்லை நான் போய் கற்றுக்க போகிறேன், அடம் பண்ணி போனா இதை நான் விட்டுட்டுன்னு வச்சுக்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னேன், எங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜாக்கெட் போட்டாலே போதும், ஆறாயிரம் ரூபாய். இப்போ வெளியே ப்ளவுஸ் கொடுத்தோம்னா ஆறாயிரம் ஆகும் இதெல்லாம் போடுறதுக்கு. நான் கற்றுக்கணும் வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் போட்டால் போதுங்க சொன்னேன். அதேமாரி ஒரு ப்ளவுஸ் தான் போடணும்னு நான் தெரியலிங்க. நிறைய ப்ளவுஸ் போடணும்னு ஆசைப்பட்டுன்னு போனேன். எப்படியோ ஒரு ஆண்டை தான் கண் திறந்து நிறைய ப்ளவுஸ் போடணும், நிறைய திறமை கொடுக்கணும். கண்ணு அப்பப்போ வலிக்குது இப்போலாம் நானே தெரியலிங்க. இன்னும் உள்ளே உக்காந்து ஆரி ஒர்க்கே போட முடியல. அதனால தான் வெளியே உக்காந்து நல்லா காத்தோட்டமாக வெளிச்சத்தில் நல்லா நடையில் வந்து உக்காந்துக்கினேங்க. இங்கே தாங்க ஆரி ஒர்க் போட போகிறேன். அவ்வளோதாங்க, பாய்ங்க.